ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இது வந்துட்டு தேர்ஸ்டே மார்க்கெட்டில் வாங்கின sweet potato தான். அதை வாஷ் பண்ணி நல்லா வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். எவ்ரி வீக் வேக வச்சு தரதுனால இந்த டைம் வந்து டிஃப்ரெண்ட்டாக ஸ்நாக்ஸ் பண்ணி தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கப் கோதுமை மாவு, அரை கப் அரிசி மாவு, சிறு ரவை, அதுக்கப்புறமா ஏலக்காய், சுக்கு, பனவெல்லம் இதெல்லாமே எடுத்து வேக வச்ச பொட்டேட்டோவில் நல்லா மிக்ஸ் பண்ணி சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன். இந்த குக்கீஸ் மோல்டு வாங்கி ரொம்ப நாளாக யூஸ் பண்ணவே இல்லை. ஸோ அதை இன்றைக்கி ஓப்பன் பண்ணி அந்த ஷேப்ஸ்லாம் பண்ணிகிட்டு இருக்கும்போது என் பசங்க ரெண்டு பேருமே ரொம்ப ஹாப்பியாக என்ஜாய் பண்ணாங்க. ஏன்னா அந்த ஷேப்ஸில் குட்டி குட்டி ஆர்ட்லாம் இருந்த உடனே அதெல்லாமே பார்த்துட்டு வாவ் க்யூட்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த கேப்பில் பார்த்திங்கன்னா மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. அந்த மரத்தில் வந்துட்டு பச்சை கலரில் ஓணான் வந்து ரெண்டும் சுற்றிட்டே இருந்துச்சா. ரொம்ப நாளாக இவங்க பார்த்துட்டே இருப்பாங்க, மம்மி வீடியோ எடுக்கலாம் வீடியோ எடுக்கலான்னு சொல்லிட்டு. ஸோ இது கொஞ்சம் ஜூம் பண்ணால் இன்றைக்கி கிளியராக தெரிஞ்சிச்சு. இந்த மரத்தை வச்சே ஒரு 4 குயில் வீடியோ போட்டிருப்பேன். அதே மரம் தான் இது. இதில் வந்துட்டு இந்த பச்சை கலரில் ஓணான் இருக்குது. நாங்கள் ஃபஸ்ட்டு வந்துட்டு இது பச்சோந்தி நினச்சிட்டோம், ஆனால் அது ஓணான் தான். அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் ஸ்நாக்ஸ் என்ஜாய் பண்ணி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. திகம்பரி வந்து டேஸ்டியாக இருக்குது மம்மி அப்படின்னு சொன்னாங்க.